வட்டி பிரச்சனை ஒரு மனிதனுக்கு தொல்லையோ தொல்லை. கடனுக்கு மேல கடன் வாங்குறது, வட்டிக்கு மேல வட்டி வாங்குறது, அதனால உழைக்கிற காசு எங்க போகுதுன்னே தெரியல, அதனால குடும்பத்துல சண்டை, தொழில பிரச்சனை, இதெல்லாம் இருக்கிறவங்களுக்காக சித்தர்கள் சொன்ன கரிநாள் வட்டியை தீர்க்கும் நாள் சூட்சம பரிகார வழிபாடு இந்த பிப்ரவரி மாதத்துல 2, ஆக்சுவலா வந்து பிப்ரவரியில் 1, மார்ச் 1 வருது. பட் அது பிப்ரவரியே கணக்கு வரங்காட்டிக்கு 2 தேதியை பதிவு செய்யற. அந்த நாளில் நீங்கள் வட்டி பணத்தை ஒரு ஆன்லைன்லையோ அல்லது அவர்களுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சோ அல்லது நேரடியாக கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வட்டி தீருங்க. புரிஞ்சுதுங்களா? ஸோ நீங்கள் கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கீங்களா, அது நீங்கள் ஆன்லைனில் கட்டியிருந்தாலும் சரி, இஎம்ஐயில் கட்டியிருந்தாலும் சரி, நான் சொல்கிற நாளில் கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா எடுத்து கட்டி விடுங்க. சீக்கிரமாக அது காணாமல் போயிடும். வாழ்க்கையில் நல்லதை நடக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடியதை பதிவு செய்கிற, பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. முதல் நாள் பிப்ரவரி 28 காலை 7:30 9 மணிக்கு, அதுவும் சோடசக்கலை முகூர்த்த நேரத்தில் வருது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். வட்டி கட்டிட்டு இருப்பீங்களா, அதுக்கு ஒரு பணத்தாளை எடுத்து வச்சு புனுகு தடவி வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி மனமாற உங்களோட குலதெய்வத்தோட மந்திரம், ஓம் குலதெய்வத்தோட பேர் நம, மனமாற ஒரு 27 முறை சொல்லிட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி, இதை சொல்லி எனக்கு நிறைய பணம் வரணும், அதன் மூலமாக என் வட்டி தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு, இந்த வட்டி தீரணும் தீர்ந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி அப்படின்னா நசிந்து போகட்டும் என் கடன், நசிந்து போகட்டும் என் வட்டி, நசிந்து போகட்டும் எனது பணப்பிரச்சனை, நசிந்து போகட்டும் எனதோட தனத்தடை என்று அர்த்தம். இதை 27 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்கள். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து கொஞ்சம் சாப்பிடுங்க. இந்த நேரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ண மந்திர ஜபம் பண்ணணும், டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அல்லது பணத்தை எடுத்து வைக்கணும். அதற்கப்புறம் இனிப்பு சாப்பிடுங்க. அடுத்தது மார்ச் 1ஆம் தேதி காலை 6 மணிலிருந்து 7 மணி, அதுவும் நவகிரகத்தோட சக்தி மிக்க சனி ஹோரையில் வருது. அப்போ என்ன பண்ணணும்னா நவதானியத்தை ஒரு கையளவு எடுத்து உங்களுக்கு உள்ளங்கையில லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ரைட் ஹேண்டை மேலே வச்சு தொப்புள் கட்டை வச்சுட்டு ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, வட்டி நசியாகட்டும், கடன் நசியமாகட்டும், தனத்தடை நசியமாகட்டும், பணப்பிரச்சனை நசியமாகட்டும், பணதிஷ்டி நசியமாகட்டும் அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி இந்த நவதானியத்தை எடுத்து 9 முறை வலதுபுறமா 9 முறை இடதுபுறமா சுத்தி மேற்கு திசையில கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு மரத்துக்கடியில அந்த நவதானியத்தை போட்டுட்டு நீங்க வந்து வீட்டுல கை காலை கழுவிட்டு ஏதோ ஒரு இனிப்பை சாப்பிடணும். இந்த 2 நாளை பயன்படுத்திக்கங்க. நான் என்னமோ வேகமாக ஒரு விஷயத்த சொல்றேன், எதுக்குன்னா நீங்க நிறைய பேர் முழுசா பாக்குறத எல்லாரும் 30 செகண்ட்ல டிக்டாக்ல பாக்குற மாதிரி பதிவு போட சொல்றாங்க, அதனால வேகமாக சொல்றேன். ஆனா இதை செஞ்சா வேகமா உங்களோட கடனும் வட்டியும் சரியாகும். ஸோ இந்த பிப்ரவரி மாதம் கடன் தீர்க்கும் இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்துங்க. நிச்சயமா உங்களுக்கு கடன் தீரக்கூடிய வாய்ப்புகளையும் சூழல்களையும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் தரும். உங்களுக்கு தந்தே தீருவார்கள். அதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. எவ்வளவு வட்டி கட்டிட்டு இருக்கீங்க? வட்டின்னு தொகையை பதிவு செஞ்சுட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதங்களில் வரும் தைப்பூசத்தன்று சிறப்பு வேல் தாந்திரிக பூஜையும் சிறப்பு சத்யநாராயண பூஜை அதுக்கு அடுத்த நாள் நடக்குது. இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து சிறப்பு பிரசாதங்களை ரெண்டு பிரசாதமும் உங்கள் வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து பல ஊர்களில் நம்மளோட கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தரின் சூட்சம தாந்திரிக செல்வ ஆகர்ஷண காரிய சித்தி யோக பயிற்சி நடக்குது. அந்த நிகழ்வில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். மன தெளிவு கிடைக்கும், சொரணம் சேரும், வீட்டில் நிம்மதி கிடைக்கும், வீட்டில் எல்லாத்துக்குமே வாழ்வின் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்த்தக்கூடிய கொங்கண சித்தரின் கல்பத்தரு பிப்ரவரி 9ஆம் தேதி இலங்கை கொழும்புவில் நடக்குது. பிப்ரவரி 16ஆம் தேதி சென்னையில் நடக்குது. பிப்ரவரி 23ஆம் தேதி கோயம்புத்தூர்ல நடக்குது. ஸோ இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதன் மூலமாக பெரும் வெற்றி உங்கள் வாழ்வில் கிடைக்கும். உங்கள் அனைவரின் வாழ்விலும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். பயிற்சியில் கலந்து கொள்ள என்னை சந்திக்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி மாதம் நான் போட்டிருக்கக்கூடிய தாமரை மணி மாலையை ஒன்று வாங்குறவங்களுக்கு ஒன்று சிறப்பு அன்பளிப்பாக தரோம். ஸோ தாமரை மணி மாலை சிறப்பு அன்பளிப்பு பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மகாலட்சுமி மந்திர உருவேற்றி உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றோம். மகாலட்சுமி வசியம், தனவசியம் ஏற்படும். நேர்மறை செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு தாமரை மணி மாலையை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இதை பற்றிய மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.